சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு மார்ச் 2, 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோடு சேர்த்து அது சார்ந்துள்ள ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் current affairs கிளாஸஸை நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நாம வீடியோ அப்படி தான் பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னால புதுமையா வீடியோ பார்க்கிற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான தலைப்புகள் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக மூன்று இமேஜஸ் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ மூன்று இமேஜஸ்ல சென்டர் ஆஃப் the images பாருங்க, ஜன் ஔஷதி யோஜனா அப்படின்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாருங்க, மெடிசன்ஸ்லாம் காட்டியிருக்காங்க. அது போக உலக நாடுகள்ல ஒரு நாடை காட்டியிருக்காங்க. இது சார்ந்து எந்த நாடு பற்றி படிச்சோம் அப்படின்றது மறக்காம அந்த நாட்டுடைய பேரை மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான முதல் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உலகின் முதல் வேத கடிகாரமாகிய விக்ரமாதித்யா எங்கு பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை உஜ்ஜைன் அப்படின்ற இடத்துல பொருத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் உலகின் முதல் வேத கடிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை திறந்து வைத்தது இந்திய பிரதமர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ கீழே குறிப்பிடப்பட்ட ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக? இந்தூர் அப்படின்றது ஸ்வச் சர்வக்ஷான் விருதை தொடர்ந்து 5 முறைக்கு மேலாக தூய்மை நகரங்கள் பட்டியலில் வின் பண்ண ஒரு நகரம் தான் இந்தூர், மத்திய பிரதேசத்துல இருக்கு. ஓகேங்களா? லவாசா அப்படின்றது பூனா பக்கத்துல இருக்கு. ஸோ ஒரு மலைப்பாங்கான ஒரு நகரம். இந்த நகரத்துல உலகின் மிகப்பெரிய சிலையாக இந்திய பிரதமருக்கு வடிவமைக்க போறாங்க அப்படின்ற விஷயம் ரொம்ப நாளைக்கு முன்பு படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ரங்போ அப்படின்றது சிக்கிம்ல இருக்கக்கூடிய ஒரு நகரம். ஸோ அங்க சிக்கிம்ல முதல் ரயில் நிலையத்தை அமைக்கிறாங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சோம். ஸோ அதையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. தற்பொழுது உஜ்ஜைன் மத்திய பிரதேசத்துல இருக்கு இந்த நகரம். சோ இந்த நகரத்தில் உலகின் முதல் வேத கடிகாரமாகிய விக்ரமாதித்யா பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். சோ பொருத்தப்பட்டுள்ள இடம் ஜந்தர் மந்தர் அப்படின்னு சொல்றாங்க. இது உஜ்ஜைன்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி. 85 அடி கோபுரத்துல இது பொருத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. சோ இதை திறந்து வைத்தது இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த விக்ரமாதித்யா வேத கடிகாரத்திற்கு சிறப்பு என்ன அப்படின்னா பஞ்சாங்க முறைப்படி நேரத்தை காண்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ மத்திய பிரதேசத்துல அமைக்கப்பட்டிருக்கு. சோ இதனால் விளையக்கூடிய நன்மைகள் அப்படின்னா கிரக நிலைகளை தெரிஞ்சுக்க முடியும், முகூர்த்தம் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும், ஜோதிட கணக்கீடுகளை கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, இந்தியாவுல எவ்வளவோ நகரங்கள் இருக்கு, ஏன் உஜ்ஜைன்ல இந்த பஞ்சாங்க கடிகாரத்தை பொருத்திருக்காங்க, வேத கடிகாரம் அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ விக்ரமாதித்யாவை ஏன் அங்க பொருத்திருக்காங்க அப்படின்னா ஜீரோ மெரிடியன் அதாவது தீர்க்க கோடுகள்ல 0 டிகிரி காட்டக்கூடிய தீர்க்க கோடுகளும், அதுக்கப்புறம் அச்ச கோடுகள்ல டிராபிக் ஆஃப் கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அச்ச கோடுகளும் இணையக்கூடிய ஒரு பகுதி தான் உஜ்ஜைன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால மத்திய பிரதேசம் உஜ்ஜைன்ல இந்த உலகின் முதல் வேத கடிகாரமாக பார்க்கப்படக்கூடிய விக்ரமாதித்யா பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப கடிகாரம் சார்ந்து பார்த்தோம், அதனால நேரங்கள் சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கிறத ரிவைஸ் பண்ண போறோம். ஸோ இங்கிலாந்து நாட்டுல லண்டன் மாநகருக்கு அருகில கிரீன்விச் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ ராயல் வானியல் ஆய்வு மையம் அப்படின்றது அங்கதான் இருக்கு. ஸோ இது ராயல் ஆய்வியல் ஆய்வு மையத்தின் நேரமும் அங்கிருந்தா குறிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. 0 டிகிரி தீர்க்க கோட்டில் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ புவியானது 15 டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிவெளியில் 24 மண்டலங்களாக நேர மண்டலங்கள் அப்படின்றது பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டு நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லணும்? 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ இந்திய திட்ட நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிர்சாபூர் வழியாக தீர்க்க கோட்டை ஆதாரமாக கொண்டு 82.5 டிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தீர்க்க கோடு என்ன ஆகுது அப்படின்னா இந்த லைன்ல பாஸ் ஆகுது. ஸோ இந்த தீர்க்க கோட்டை அடிப்படையாக கொண்டு இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு கிரீன்விச் டைம்ல இருந்து 5.5 மணி நேரத்தை கூட்டி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதை தான் இந்தியா ஃபுல்லா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது மிர்சாபூர் வழியாக பாஸ் ஆகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு வேத இலக்கியம் சார்ந்து ஒரு கேள்வியை நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? என்ன கேள்வி? வழிபாடு மற்றும் வேள்விகள் குறித்து விளக்கங்கள் பிராமணங்களில் கூறப்பட்டுள்ளன. வேத இலக்கியங்கள் பற்றி கூறுவதில் இது சரியா அப்படின்னு கேட்டா மிகவும் சரி. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? ஆன்மா, பிரம்ம, உலகின் தோற்றம், இயற்கையின் புரியாத புதிர்கள் போன்ற தத்துவ விளக்கங்களை கூறுவது உபநிடதங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது சரியா அப்படின்னு கேட்டா மிகவும் சரி. நாட்டு இலக்கியங்கள் என கூறப்படுவது ஆரண்யங்கள். இல்லை இல்லை, இது தவறு. ராமாயணத்தை எழுதியவர் வேதவியாசகர், மகாபாரதத்தை எழுதியவர் வால்மீகி. ஸோ ஆப்போசிட்டா கொடுத்திருக்காங்களா? ஸோ இதுவும் தவறு. ஸோ கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்கள்ல ஒன்று மட்டும் இரண்டு சரி. ஸோ உலகின் முதல் வேத கடிகாரம் சார்ந்து பார்த்ததுனால வேதங்கள் சார்ந்த விஷயங்களை ரிலேட் பண்ணி ஒரு கேள்வியை நம்ம பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்களுக்கு இப்போ நல்லாவே புரியும். ஒரு நடப்பு நிகழ்வுகளை எடுத்துட்டு அந்த நடப்பு நிகழ்வுகள் சார்ந்து ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் current affairs கிளாஸஸ் நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா இந்த வீடியோ முழுமையா பார்த்து முடிச்சுட்டு உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. வாங்க இன்னைக்கான இரண்டாவது கேள்வியை பார்க்க ஆரம்பிக்கலாம். இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, VS ஹாராடஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையின் சோதனையை நடத்திய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து ஒரு VSHORADS அப்படின்றதுக்கு ஒரு விரிவாக்கமே இருக்கு. ஸோ அதோடைய ஷார்ட் ஃபார்ம் தான் அது. ஸோ அதை எப்படி ப்ரொனவுன்சியேட் பண்ணுமோ அப்படி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த VS ஹார்டஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணையின் சோதனையை நடத்திய அமைப்பு DRDO அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? ஸ்பேஸ் எக்ஸ் ஏஜென்சிக்கும் நியூ ஸ்பேஸ் இந்தியா லிமிடெடுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடப்பட்டது.
இந்தியாவின் GSAT-20 அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கைக்கோளை ஃபால்கன் 9 ராக்கெட் மூலமாக விண்ணில் ஏவுவதற்கான ஒப்பந்தம் அப்படின்றது நம்ம படிச்சோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஓகேங்களா? இஸ்ரோ சமீபத்திய காலங்களில் குலசேகரப்பட்டினத்திலிருந்து RH200 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சவுண்டிங் ராக்கெட்டை வந்து விண்ணில் செலுத்தினாங்க அப்படின்னு நம்ம படிச்சோம். ஓகேங்களா? ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஸோ DRDO மூலமாக VSHORADS அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணை சோதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இந்த VSHORADS அப்படின்றதுக்கு விரிவாக்கம் என்ன அப்படின்னா very short range air defence system அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சிறப்பு என்னன்னா குறுகிய தூரங்களில் குறைந்த உயரத்தில் உள்ள வான்வழி அச்சுறுத்தல்களை தாக்கும் வல்லமை படைத்தது தான் இந்த VSHORADS ஏவுகணை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அணுகுமுறை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா இதை தனி நபர்களாலேயும் அணுக முடியும், சிறிய குழுக்கள் மூலமாகவும் இந்த ஏவுகணையை ஏந்தி செல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா வடிவமைப்பு உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டது, DRDO அமைப்பின் மூலமாக உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. ஸோ நன்மைகள், தரைப்படைகளை பாதுகாப்பதற்கு, எதுல வான்வெளி பொருட்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து தரைப்படைகளை பாதுகாப்பதற்கு இது உறுதுணையாக இருக்கும். கடினமான நிலப்பரப்பில் விரைவாக செயல்படுத்துவதற்கு இந்த ஏவுகணை ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இதோடைய டார்கெட் ரேஞ்ச் அப்படின்னா 6 கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதோடைய சோதனை எங்க மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஒடிசாவில் அப்துல் கலாம் தீவுல தான் பண்ணப்பட்டது. ஸோ பிப்ரவரி 28 இந்த சோதனை வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ DRDO Abdul Kalam இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிச்சதுனால அவங்க சார்ந்தே நம்ம ரிவைஸ் பண்ண போறோம். ஸோ அப்துல் கலாம் ஐயாவுடைய முழு பெயர் அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம். ராமேஸ்வரத்தில் பிறந்தவங்க. ஸோ குடியரசுத் தலைவராக பணிபுரிந்தவங்க, மக்கள் குடியரசுத் தலைவர் என்று அன்புடன் அழைக்கப்பெற்றவர். ஸோ வறுமையான குடும்பத்தில் பிறந்தவங்க. ஸோ இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பள்ளி படிப்பு ராமேஸ்வரத்தில் படிச்சிருந்தாலும் திருச்சி சென்ட் ஜோசப் கல்லூரியில் பட்ட படிப்பையும், சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில விண்வெளி பொறியியல் படிப்பையும், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் பணிபுரிஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவின் ஏவுகணை மனிதர் அப்படின்னே சொல்லப்பட்டவங்க. பாரத் ரத்னா விருது 1997 கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இவங்க எழுதிய புத்தகம் இந்தியா 2020, அக்னி சிறகுகள், எழுச்சி தீபங்கள், தி luminous spark, mission India அப்படின்றதுல இவங்க எழுதிய புத்தகங்கள். ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ அடுத்து DRDO சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். ஆளில்லா போர் வான்வழி வாகனம் ராஷ்டிரம் 2 உருவாக்கி மற்றும் மேம்படுத்திய அமைப்பு DRDO அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சமுத்திர லட்சுமணா என்னும் கூட்டு கடற்படை பயிற்சி இந்தியா மற்றும் எந்த நாட்டிற்குரியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மலேசியா நாட்டிற்கும் இந்தியாவிற்குமான ஒரு கூட்டு கடற்படை பயிற்சி தான் சமுத்திர லட்சுமணா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? தற்பொழுது இது இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. ஸோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் எதற்காக வைக்கப்பட்டது? மித்ர சக்தி அப்படின்றது இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான கடற்படை பயிற்சி, ஜிம்மெக்ஸ் இந்தியாவிற்கும் ஜப்பானுக்குமான கடற்படை பயிற்சி, வஜ்ர பிரகார் அப்படின்றது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கான ராணுவ பயிற்சி அப்படின்றது ஞாபகப்படுத்திக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ மலேசியா இந்தியாவுக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி சமுத்திர லக்ஷ்மணா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஹரிமாவோ சக்தி அப்படின்றது எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பயிற்சி அப்படின்றது மறக்காம சொல்லுங்க. அடுத்து இங்க பாருங்க, சமுத்திர லக்ஷ்மணாவுடைய மூன்றாவது பதிப்பு தான் இப்ப நடந்திருக்கு. நடைபெறும் இடம் விசாகப்பட்டினம். பிப்ரவரி 28 ஆரம்பிச்சு மார்ச் 2 முடிவுற்றிருக்கு. சோ கலந்து கொண்ட கப்பல் அப்படின்னா இந்தியாவை சார்ந்த கில்டன், INS Kiltan அப்படின்றது கலந்திருக்கு. ராயல் மலேசிய கடற்படையை சார்ந்த கேடி லகீர் அப்படின்ற கப்பல் கலந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ நோக்கம் என்னன்னா கடல்சார் அறிவு தளத்தை இரு நாடுகளும் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு கடற்படை பயிற்சியாக பார்க்கப்படுது. INS கில்டனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா உள்நாட்டிலேயே கட்டப்பட்ட நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பலாக இது பார்க்கப்படுது. சோ இது எங்க கட்டப்பட்டது அப்படின்னா காட்டன் ரிச் கப்பல் கட்டும் தளம் கொல்கத்தால இருக்குல்ல, சோ அங்க கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சோ அதையும் நம்ம கூடுதலா தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கடற்படை சார்ந்து நம்ம ஸ்கூல் புக்ல சொல்லப்பட்ட விஷயங்கள். கடல் எல்லைகளை பாதுகாப்பதை பிரதானமாக கொண்ட நோக்கத்தை கொண்ட ஒரு அமைப்பு. கடல்சார் நலன்களுக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆக்கிரமிப்புகளை தடுக்க மற்றும் தோற்கடிக்கும் பணியில் ஈடுபடுகிறது. அட்மிரல் என்று அழைக்கப்படும் 4 நட்சத்திர அந்தஸ்து கொண்ட கடற்படை தளபதியால் வழிநடத்தப்படுகிறது. 3 கடற்படை பிரிவுகள் இந்தியாவில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ அதுக்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கிறோம். சோ கருடா 5 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வான்வழி பயிற்சி எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலானது? இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலானது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கூகுள் தொடங்கியுள்ள சக்தி என்னும் புதிய திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொய் செய்தியை தடுப்பதுதான் சக்தி திட்டத்தின் முதன்மையான நோக்கமாக பார்க்கப்படுது. சோ தற்பொழுது கூகுள் நிறுவனம் வந்து இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. சோ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் பெண்கள் மேம்பாடு சார்ந்து கர்நாடகா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? மகளிர்களுக்கு அனைத்து பேருந்துகளையும் இலவசமாக பயணம் செய்வதற்கு சக்தி திட்டம் தான் அறிவிச்சாங்க. ஓகேங்களா? சோ அதை நம்ம ரிவைஸ் பண்றோம். அதுக்கப்புறம் மின்னணு பொருட்கள் உற்பத்தின்னு கொடுத்துருக்காங்களே, இது இதற்கு சென்னை IIT நிறுவனம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிப்பை கண்டுபிடிச்சாங்க. அந்த சிப்புக்கு வந்து என்ன பேர் வச்சாங்கன்னா சக்தி அப்படின்னு பேர் வச்சாங்க. ஓகேங்களா? சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் AI செயல்பாட்டை அதிகப்படுத்துவது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது என்ன அப்படின்னா ஒடிசா கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா AI செயல்பாட்டை வச்சு லிசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வாசிப்பாளரை அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்னு விஷயம் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்றதுக்காக வைக்கப்பட்டது. ஸோ பொய் செய்தியை தடுப்பதற்காக, ஃபேக் நியூஸை தடுப்பதற்காக கூகுள் நிறுவனம் வந்து சக்தி அப்படின்ற ஒரு புதிய திட்டத்தை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ சக்தி திட்டம் அப்படின்றது என்ன கண்டறிய போகுது? மக்களவை தேர்தல் சமீபத்திய காலங்களில் வரக்கூடிய காலங்கள், ஓகேங்களா, வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடிய 18வது மக்களவை தேர்தல் இருக்குல்ல, ஸோ அதுல பரப்பக்கூடிய பொய் செய்திகளை கண்டறிவதற்காக இந்த சக்தி திட்டம் அப்படின்றது தொடங்கியிருக்காங்க. ஸோ கூகுள் வந்து யாரோட இணைஞ்சிருக்காங்க? இந்தியாவில் உள்ள உண்மை செய்தியை ஆய்வு செய்யக்கூடிய நிறுவனங்களோடு இணைஞ்சு இந்த ஃபேக் நியூஸஸ் எல்லாம் ஐடென்டிஃபை பண்ண போறோம் இந்த சக்தி திட்டத்தின் வாயிலாக அப்படின்றத அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ திட்ட கால அளவு 18வது மக்களவை தேர்தல் முடியும் வரைக்கும் இந்த சக்தி திட்டம் அப்படின்றது நடைமுறையில் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ செயல்பாடு இந்தியாவின் அனைத்து மொழிகளின் தரவுகளின் உண்மைத்தன்மை சோதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. முக்கியமான மொழிகள் ரொம்ப ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, பெங்காலி மற்றும் மராத்தி மொழிகள் அதிகமாக உற்று நோக்கப்படும் அப்படின்னு விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு புக் கண்டென்ட் கூகுள் CEO சொன்ன வார்த்தையை தான் நம்ம பார்க்கிறோம். டிஜிட்டல் பொருளாதாரத்தில் இந்தியா ஒரு உலகளாவிய போட்டியாளர் ஆகும். இப்படியே இந்த வார்த்தையை கொடுத்துட்டு TNPSC ஒரு தடவை கேட்டாங்க. இது சொன்னது யாருன்னு கேட்டாங்க. சுந்தர் பிச்சை, கூகுள் CEO தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கூகுள் நிறுவனம் சார்ந்தே கூகுள் அல்பபெட் இணையதளம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. abc.xyz அப்படின்றது தான் கரெக்டான வார்த்தை அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, இப்போ கூகுளுக்கு இணையாக AIல மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் இப்போ ஒரு விஷயத்தை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அது என்ன அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 6வது ஐநாவின் சுற்றுச்சூழல் பேரவை கூட்டம் எங்கு நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை கென்யாவில் நடைபெற்றது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ பிரேசில்ல 15வது பிரிக்ஸ் உச்சி மாநாடு அப்படின்றது சமீபத்திய காலங்கள் நடந்தது. இந்தோனேஷியா ஜகர்த்தாவில் என்ன நடந்துச்சு? பிரேசில்ல G20 உச்சி மாநாடு அப்படின்றது அடுத்து தலைமை தாங்கக்கூடிய ஒரு நாடு தான் பிரேசில். ஓகேங்களா? சோ நான் சொன்னது வந்து பிரிக்ஸ் உச்சி மாநாடு 15வது. அங்க அதுவும் வந்து எங்க நடந்தது அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா ஜோகன்ஸ்பர்க்ல நடந்தது. ஓகேங்களா? Sorry for that. So அதை கொஞ்சம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்தோனேஷியா ஜகர்த்தாவில் ஏசியான் உச்சி மாநாடு அப்படின்றது நடந்தது. துபாயில ஐநாவுக்கான காலநிலை மாற்ற மாநாடு அப்படின்றது நடைபெற்றது. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ரிவைஸ் பண்ணிட்டாச்சு சமீபத்திய காலங்கள் நடந்த மாநாடுகள். ஸோ அதற்கப்புறம் இப்போ நாம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, கென்யாவில் 6வது ஐநாவின் சுற்றுச்சூழல் பேரவை கூட்டம் அப்படின்றது நடைபெற்றிருக்கு. ஸோ நடைபெற்ற இடம் கென்யாவில் நைரோபி அப்படின்ற இடத்துல. ஸோ காலம் பிப்ரவரி 6ல இருந்து மார்ச் 1 வரைக்கும் நடைபெற்றிருக்கு. சோ இந்த கூட்டத்தில் இந்தியா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன தீர்மானம் அப்படின்னா, நீடித்த வாழ்க்கை முறைக்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு எந்த நாடுகள் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படின்னா, இலங்கை மற்றும் பொலிவியா நாடுகள் ஆதரவு கொடுத்தாங்க. சோ முன்மாதிரியான திட்டம் நம்ம இந்தியாவில் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு திட்டத்தின் அடிப்படையில தான் இந்த தீர்மானமே நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்றாங்க. என்ன திட்டம் அப்படின்னா, மிஷன் லைஃப் திட்டம் 2022 கொண்டு வந்திருப்பாங்க. குஜராத் கேவாடியா அப்படின்ற இடத்துல தான் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க இந்திய பிரதமர் அவர்கள். சோ என்ன சொல்றாங்க இந்த திட்டத்தில் அப்படின்னா, காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப நாம பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் சுற்றுச்சூழலுக்கு இணங்கிய பொருளாக இருக்கணும், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்களை அதிகமாக பயன்படுத்தணும் அப்படின்ற விஷயங்களை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு திட்டம் தான் மிஷன் லைஃப் அப்படின்ற திட்டம். ஓகேங்களா? சோ இந்த திட்டத்திற்கு உறுதுணையான ஒரு தீர்மானத்தை தான் இப்போ ஐநாவுல ஒரு பேரவை கூட்டத்தில் கொண்டு வந்திருக்காங்க இந்தியா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சோ தீர்மானத்தால் உறுதி செய்யப்பட்டவை என்ன அப்படின்னா, 2030க்குள்ள நாம ஏற்கனவே நிலையான நீடித்த வளர்ச்சி இலக்குகள் 17 இலக்குகள் வச்சிருக்கோம்ல, சோ அதை அடைவதற்கான மறு உறுதி தீர்மானமாக இது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த ஐநா பேரவை கூட்டம், இந்த சுற்றுச்சூழல் பேரவைக்கான கூட்டத்துல இதற்கான நடவடிக்கைகளை ஒவ்வொரு நாடுகளும் சமர்ப்பிக்கணும் அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த சுற்றுச்சூழல் மற்றும் வளர்ச்சிக்கான ஐநா மாநாடு முதல் முறையாக 1992 தான் ரொம்ப கவனம் இருக்கிறது சர்வதேச அளவுல. இந்த மாநாட்டிற்கு இன்னொரு பேர் என்னன்னு அப்படின்னா புவி உச்சி மாநாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க நடந்தது அப்படின்னா ரியோடி ஜெனீரோல நடந்தது. 1992 ஜூன் 3ல இருந்து 14 வரைக்கும் நடந்திருக்கு. ஸோ பன்னாட்டு மாநாடாக இது பார்க்கப்படுது. சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, எல்லோருக்கும் தேவை அப்படின்ற விஷயங்கள் உணர்த்திய ஒரு மாநாடு. மாற்று ஆற்றல் வளங்களை நோக்கிய பயணம் இருக்கணும். போக்குவரத்து அமைப்பு தான் முதல் உற்பத்தி வரையறைகள் வரையிலான பல முக்கிய பிரச்சனைகள் சார்ந்து இந்த மாநாட்டில் பேசப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கியூட்டோ புரோட்டோகால் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதற்கான ஒரு மாநாடு அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். ஸோ காலநிலை மாற்றம் சார்ந்தே தான் ஒரு கொஸ்டின். இந்தியாவில் கடந்த 100 ஆண்டுகளில் மிக மோசமான வறட்சி ஆண்டாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 2002 அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லான்செட் வந்து ஒரு ஆய்வு அறிக்கையில ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. இந்தியாவில் பள்ளி பயிலக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய மாணவர்கள் குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடல் பருமன் அப்படின்றது தான் அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சோ ரத்த சோகையை இந்தியா வந்து 2047க்குள்ள ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஹீமோபிலியா சார்ந்து, ஹீமோபிலியா ஏ அப்படின்றது ரத்தம் உறையாமல் இருக்கக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு நம்ம நேற்று தான் படிச்சோம். ஸோ இதற்கான மரபணு மனித பரிசோதனை அப்படின்றது வேலூர்ல கிறிஸ்துவ மருத்துவக் கல்லூரியில முதல் முறையாக ஈடுபட்டாங்க அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? சர்க்கரை நோய் உலகில் 5ல் 1 நபருக்கு பாதிப்பு கொடுக்க ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோயாக இது பார்க்கப்படுது. சைலண்ட் கில்லர் அப்படின்னு இந்த நோயை சொல்றாங்க அப்படின்னு விஷயம் நமக்கு தெரியும். ஸோ அதை ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ குழந்தைகளுக்கு இந்திய அளவுல அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோயாக உடல் பருமன் பார்க்கப்படுது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இது சார்ந்து பார்க்கலாம். 2022ஆம் ஆண்டின் நிலை சார்ந்து லான்செட் அறிக்கை சொல்றாங்க. இந்தியாவில் 5ல இருந்து 19 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு 73 லட்சம் பேருக்கு ஒரு வருஷத்துல பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு இந்த உடல் பருமன் அப்படின்னு சொல்றாங்க. சிறுமிகள் அப்படின்னா 52 லட்சம் பேர் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தமாக 1.25 கோடி நபர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இந்திய பாதிப்பு ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் 1990 கம்பேர் பண்ணும்பொழுது இப்போ 9.8% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆண்களுக்கு 0.5% 1990ல இருந்தது, இப்போ 5.4% மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ உலக அளவில் 100 கோடி நபர்கள் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 1990 விட 4 மடங்கு அதிகமாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஊட்டச்சத்து குறைபாடு தான் இதற்கு மேஜரான ஒரு ரீசன். என்னப்பா ஊட்டச்சத்து குறைபாடு அப்படின்றது எடை குறைவுக்கு தானே நம்ம படிச்சிருக்கோம். இல்ல, உடல் பருமனுக்கும் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அமையுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ உடல் பருமன்னா என்ன அப்படின்றத நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து டெபினிஷனா கத்துக்க போறோம். சோ அளவுக்கு அதிகமாக உண்ணுகின்ற ஒவ்வொரு 7 கலோரி உணவிலும் 1 கிலோ கொழுப்பு உடலில் சேர்மமாகி உடல் பருமன் அதிகரிக்க வழிவகுக்கிறது. அடிப்போஸ் திசுக்களில் அதிகமாக சேரும் கொழுப்பு உடல் எடையை 20-25% அளவுக்கு கூட்டுகிறது. சராசரி உடல் எடையை விட 10% அதிகமான எடை கொண்டவர் அதிக எடை உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. 20% அதிகமான எடை கொண்டவர்களை என்ன சொல்லுவாங்க? உடல் பருமன் உடையவர் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடி மாஸ் இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய எடை அப்புறம் ஹைட் ஸ்கொயர் டிவைட் பண்ணி பார்த்தா நமக்கு ஒரு ரேஷியோ வரும். ஸோ அந்த ரேஷியோல எது உடல் பருமன், எது வந்து ஒபிசிட்டி, எது வந்து கரெக்டான நார்மல் வெயிட் அப்படின்றதுலாம் தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இங்க பாருங்க, இது சார்ந்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். கேஸ்ட்ரின் ஹார்மோனுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. HCl உடம்புல உற்பத்தி பண்ணுவது தான். ஸோ இந்த உடல் பருமன் ஏற்படுவதற்கு இதுவும் ஒன் ஆஃப் the reason சொல்றாங்க. இந்த HCl அதிகமாக சுரக்கலை அப்படின்னா இன்டைஜஷன்ஸ் அப்படின்றது அதிகமாகும். அதனால பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்றது உடல்லே தளங்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா உடல் பருமனும் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ HCl உற்பத்தியை தூண்டுவதற்கான வேலையை பார்க்கக்கூடியது கேஸ்ட்ரின் ஹார்மோன் அப்படின்றது மறந்துடக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு முழு உடல் பரிசோதனை திட்டத்தை தொடங்கிய மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அப்ப மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் PM Sri திட்டம் அப்படின்றது 2022 மத்திய அரசு அறிவித்த ஒரு திட்டம். ஓகேங்களா? பள்ளிகளை மேம்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் இணையாத மாநிலங்கள் இந்திய அளவுல கேரளா, மேற்கு வங்கம், டெல்லி மற்றும் தமிழ்நாடு இதெல்லாம் இணையல அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து நாம இப்ப என்ன பார்க்க போறோம், அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு முழு உடல் பரிசோதனை திட்டத்தை தொடங்கிய மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு பார்த்திருக்கோம். ஸோ திட்டத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா ஆசிரியர்களின் உடல் நலத்தை காப்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. செயல்பாடு முழு உடல் பரிசோதனை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொடக்கம் சென்னை ஓமந்தூரார் அரசு பல்நோக்கு மருத்துவமனையில இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. ஸோ கலந்து கொண்டவர்கள் 50 வயதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. மேற்கொள்ளும் பரிசோதனை 16 வகையான நோய்களுக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுது. ஸோ பயன்பெறும் ஆசிரியர்கள் 1,66,985 ஆசிரியர்கள் இதன் மூலமாக பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்ட முக்கியமான திட்டங்கள் சுகாதார ரீதியாக. ஓகேங்களா? சோ மகப்பேறு திட்டம் முத்துலட்சுமி அம்மையார் பேர்ல கொண்டு வந்தாங்க. 18,000 இப்ப கொடுக்குறாங்க, புக்ல 12,000 அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம், சுகாதார காப்பீட்டு திட்டம் அப்படின்றது இருக்குல்ல. சோ உடல் நலம், அனைவருக்கும் உடல் நலம் பாதுகாப்பு அப்படின்றது கொடுப்பதற்காக 2011-12 கொண்டு வரப்பட்டது. சோ இந்த திட்டத்தில் நாம அவைலபிளா இருக்கணும் அப்படின்னா வருடாந்திர வருமானம் 72,000க்கும் கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அது போக தமிழ்நாட்டில் 108 ஆம்புலன்ஸ் சேவை, பள்ளி சுகாதார திட்டம் அனைத்து மாணவர்களுக்கும் சுகாதார வசதியை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டது. தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் அப்படின்றதான் கொண்டு வரப்பட்டது. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பள்ளி கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய சுகாதார திட்டங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இப்போ ஒரு திட்டம் வந்து புதிதாக கொண்டு வராங்க அப்படின்னா அது எந்த மாநிலத்தில் அப்படின்றது கேட்பாங்க அப்படின்றதுக்கான ஒரு கேள்விதான். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் எந்த மாநில அரசு பெண் குழந்தைகளுக்கான லாட்லி பேட்டி திட்டத்தை துவங்கியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜம்மு காஷ்மீர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து உலக வன உயிரினங்கள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை மார்ச் 3. ஒவ்வொரு ஆண்டும் உலக வன உயிரினங்கள் தினம் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்போ பிப்ரவரி 2 அப்படின்றது உலக ஈரநில தினம் அப்படின்னு தெரியும். மே 22 அப்படின்றது உலக பல்லுயிர் பெருக்க தினம் அப்படின்றது தெரியணும். ஜூலை 29 அப்படின்றது சர்வதேச புலிகள் தினம் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். மார்ச் 3 அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் உலக வன உயிரின தினங்களாக கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நோக்கம் என்ன? உலகின் விலங்கினங்கள் மற்றும் தாவரங்களை பாதுகாப்பது. ஸோ 2024ஆம் ஆண்டிற்கான மையக்கருத்து என்ன? மக்கள் மற்றும் கிரகத்தை இணைத்தல், வனவிலங்கு பாதுகாப்பில் டிஜிட்டல் கண்டுபிடிப்புகளை ஆராய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எப்பொழுது கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு? சாரி, இந்த தினம் ஓகேங்களா, 2013. ஸோ அங்கீகரித்த அமைப்பு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தான் அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ இவங்க நினைவு கூறக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வன உயிரினங்கள், அதுவும் அழியும் தருவாயில் இருக்கக்கூடிய வன உயிரினங்களை சர்வதேச வர்த்தகத்துல ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச நாடுகள்லாம் சேர்ந்து ஒப்பந்தமிட்டிருப்பாங்க. ஸோ அந்த தினம் தான் மார்ச் 3 நடந்திருக்கும். ஸோ அந்த தினத்தை நினைவு கூறும் விதமாக தான் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 3 உலக வன உயிரினங்கள் தினம் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த உயிரினங்களை காப்பதற்காக இந்தியாவில் கொண்டு வரப்பட்ட சில சட்டங்களை நம்ம பார்க்க போறோம். 1973 ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்றது கொண்டு வந்து புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு காரணமாக அமைந்தது. ஸோ மெட்ராஸ் வனவிலங்கு சட்டம் 1873, அகில இந்திய யானைகள் பாதுகாப்பு சட்டம் 1879, வன பறவைகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1912, வங்க காண்டாமிருக சட்டம் 1932, அகில இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986 அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. காண்டாமிருகம் எங்க அதிகமா இருக்கு? காசிரங்க தேசிய பூங்கா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அதற்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, காங்குல் அப்படின்றது டொக்கிங்கம் தேசிய பூங்கா அப்படின்னு தெரியணும். சதுப்பு நில முதலைகள் அப்படின்றது கருமாரா தேசிய பூங்கா. கிரேட் இந்தியன் பஸ்டர்ட் அப்படின்றது எங்க அதிகமா இருக்கு? ராஜஸ்தான் பாலைவன சமவெளி அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? கிர் தேசிய பூங்கால என்ன விலங்கு அதிகமாக இருக்கு அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. 5 பாதுகாப்பு தளவாட ஒப்பந்தம் கிட்டத்தட்ட 39,125 கோடி அளவிற்கு இப்போ ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ உள்நாட்டு நிறுவனங்களோட. ஓகேங்களா? ஸோ என்னென்ன தயாரிப்பு இருக்கு அப்படின்னா, பிரம்மோஸ் ஏவுகணை, MiG-29, radar, RTE-33, aero engine, இந்த மாதிரியான 5 வகையான பாதுகாப்பு தளவாட பொருட்களை உள்நாட்டு நிறுவனங்களை உற்பத்தி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் இடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அதனுடைய மதிப்பு 39,125 கோடி. ஓகேங்களா? சோ அதற்கப்புறம் இந்திய தொலைத்தொடர்பு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை 119 கோடியாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல எந்த தனியார் நிறுவனத்தில் அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்கன்னா ஜியோ மற்றும் ஏர்டெல்ல அதிகமான வாடிக்கையாளர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? குற்றவியல் வழக்குகள் உள்ள ராஜ்யசபா எம்பி எவ்வளவு பேர் இருக்காங்களா? ஏடிஆர் அறிக்கையில் சொல்றாங்க 33% ராஜ்யசபா எம்பிக்கள் மீது குற்றவியல் வழக்குகள் பதிவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? 17வது கடந்த மக்களவை தேர்தலில் அதிக சுயேட்சைகள் போட்டியிட்ட மாநிலம் அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் அதிகமான சுயேட்சைகள் போட்டியிட்டு இருக்காங்க. சோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கிறோம். இந்தியாவின் மிகப்பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனமாக பார்க்கப்படக்கூடிய நிறுவனம் பாரதி ஏர்டெல் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? அடுத்து பராக் மாஸ்டர்ஸ் சர்வதேச செஸ் போட்டி எந்த நாட்டில் நடைபெறுகிறது? பராக் அப்படின்றது எந்த நாட்டில் இருக்குன்னு தெரிஞ்சாலே கரெக்டா சொல்லிடலாம். ஸோ செக் குடியரசில் நடைபெறுது அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஹங்கேரி பூடாபெஸ்ட்ல அடுத்து செஸ் ஒலிம்பியாட் நடக்க போகுது அப்படின்ற விஷயம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ கடந்த செஸ் ஒலிம்பியாட் இந்தியாவில் நடந்துச்சு. ஆனா எங்க நடக்க வேண்டியது? ரஷ்யாவில் நடக்க வேண்டியது இந்தியாவில் சென்னையில் நடந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து நாம என்ன பார்க்க போறோம்? ஒரு குயிக் ரிவிஷன். விக்ரமாதித்யா அப்படின்றது உலகின் முதல் வேத கடிகாரம் உஜ்ஜயின்ல பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? VSHORADS ஏவுகணை ஒடிசாவில் பரிசோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டது DRDO மூலமாக பார்த்தோம். ஸோ சமுத்திர லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லக்கூடிய கடற்படை பயிற்சி இந்தியாவிற்கும் மலேசியாவிற்குமானது. சக்தி திட்டத்தை கூகுள் நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க பொய் செய்திகளை குறைப்பதற்காக. ஸோ அதற்கப்புறம் சுற்றுச்சூழல் பேரவை கூட்டம், ஐநாவிற்கான பேரவை கூட்டம் கென்யாவில் நைரோபி அப்படின்றது நடந்தது. ஸோ லான்செட் ஆய்விதழில் சொல்றாங்க, உடல் பருமன் இந்திய பள்ளி வயது குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ முழு உடல் பரிசோதனை திட்டம் யாருக்கு? ஆசிரியர்களுக்கான திட்டம் தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு பார்த்தோம். உலக வன உயிரினங்கள் தினம் அப்படின்றது மார்ச் 3ஆம் தேதி கொண்டாடப்படுது அப்படின்னு தெரியணும். பெண் விமானிகள் இந்தியாவில் அதிகமாக இருக்காங்க உலக அளவில் அப்படின்னு நேற்று பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நாம என்ன பார்த்தோம்? ராணுவ ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்கள் பார்த்தோம். கடந்த மக்களவை தேர்தல் அதிகமான சுயேட்சைகள் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் செஸ் போட்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பராக் சர்வதேச மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி அப்படின்றது செக் குடியரசுல நடக்குது அப்படின்னு விஷயம் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. இன்னைக்கான தகவல் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நாளைக்கு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.